ஒரு மண் சட்டியில் ஒரு ஸ்பூனுக்கு மேலே ஆயில் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட கொஞ்சம் போது சோம்பு, லவங்கம், பட்டை, வரமிளகா, பூண்டு, இதை வதக்கிக்கிங்க. வதக்கிக்கிட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. அது கூட தக்காளி, கத்திரிக்காய், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. வதக்குனதும் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், சால்ட்டு, ஏற்கனவே அரைச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதை ஆட் பண்ணிக்கிங்க.
இதை 2 மினிட்ஸு நல்லா இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா இதை 2 to 3 minutes வந்து நல்லா இதை ஃப்ரை பண்ணுங்கள். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இதை நல்லா இதை சேர்த்து நல்லா இது கூட ஃப்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலைலாம் இது கூட சேர்த்து ஒரு 2 to 3 minutes வரைக்கும் நல்லா இதை வதக்குங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த ராசுமெல்லாம் போகும். அப்போ தான். இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன செய்யணும்னா போதுமான தண்ணியை ஊற்றிக்கிங்க. இப்போது இது நல்லா ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்கும்போது முட்டையை உடச்சி ஊற்றிக்கிங்க. ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணுங்கள். இந்த ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வரும். கொஞ்சம் போது கொதிச்சதும் நல்லா அதை இந்த முட்டையெல்லாம் நல்லா இதை போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, கலச்சி விட்டுக்குங்க. நல்லா முட்டைலாம் தனித்தனியாக பிரிஞ்சு உடஞ்சிருச்சு. இப்போது இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணுங்கள். நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வரும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை குக் பண்ணுங்கள். சூப்பராக கருவேப்பிலை கத்திரிக்காய் முட்டை கலக்கி குழம்பு ரெடி ஆகிடுச்சு.